Hello friends, welcome to PY Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம செல்ஃப் சமையலில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு மணக்க மணக்க சூப்பரான ஒரு அட்டகாசமான இறால் தொக்கு செய்ய போகிறோம். வாங்க, இது இறால் தொக்கு எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இறால் தொக்கு செய்கிறதுக்கு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே இதில் தாளிப்புக்காக கொஞ்சம் சோம்பும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நம்ம பொரிய விட்டுக்கலாம். இது பொரிஞ்ச உடனே ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் பொடியாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வந்து ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சா போதும். இது கூட 2 பச்சை மிளகாவும் சேர்த்து இதை வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இதை வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த கிரேவிக்கு வந்து கொஞ்சம் மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே 2 துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 15 பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, இது கூடவே ஒரு 10லேருந்து ஒரு 15 முந்திரியும் சேர்த்து இதை வந்து தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி விட்டு இது போல் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் நல்லா குழைய நமக்கு வந்து வெந்து வரணும். அது வரைக்கும் இதை நம்ம வதக்கிக்கலாம். இது சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். அதாவது நம்ம வதக்குள்ளே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது போல் மசாலாலாம் போட்டு நம்ம வதக்கக்குள்ளே அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலா விழுதியும் இது கூடயே சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லாவே இந்த மசாலா எல்லாம் வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை வந்து சேர்த்துக்கலாம். இறால் வந்து க்ளீன் பண்ணும்போது மேலே வந்து ஒரு கருப்பாக ஒரு நரம்பு மாதிரி வரும், அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து சேர்க்கணும். ஒரு சிலருக்கு வந்து அது அலர்ஜி கொடுக்கும், அதனால் அந்த நரம்பை வந்து எடுத்துடணும். இப்போ இந்த இறாலை ஃபுல்லாக சேர்த்துட்டு இந்த மசாலா கூடவே இந்த இறாலை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இறால் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நம்ம வந்து இந்த வதக்குள்ளேயே கொஞ்சம் நமக்கு பாதிக்கு மேலே நமக்கு வெந்து வர மாதிரி ஆகிடும். அதனால் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போது தண்ணி விட்டாச்சு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு இதை நம்ம வேக விட்டுக்கலாம். அப்பப்போ வந்து திறந்து நம்ம கிண்டிக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அப்பப்போ நம்ம நடுவுலையும் கிண்டி விட்டுக்கணும்.
இதை கிண்டி விட்டு மறுபடியும் மூடிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு இறால் தொக்கு நமக்கு ரெடியாக இருக்குது. நல்லா திறக்கும் போது நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ சூப்பராக இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சி. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸுக்கு இதுக்கெல்லாம் சூடாக வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த இறால் தொக்கு. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டா சூப்பரான இறால் தொக்கு ரெடி. நீங்களும் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.